முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை மறக்க முடியாமல் மதுவை கையில் எடுத்துக்கொண்டு சுற்றி வரும் அந்த நபர் யார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? நீயும் உன் உறவும் இப்பொழுது தற்காலிகமாக பிரிந்து உள்ளீர்கள். ஆனால் பிரிந்து உள்ளீர்களே தவிர இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையால் இந்த உறவு இப்பொழுது பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதனால் உன்னை மறக்க முடியாமல் மதுவை கையில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய துணை சுற்றி வருகின்றார் தங்கமே. அவர் தன்னுடைய மனதில் உன்னை பற்றிய நினைவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும்படி நான் செய்து உனக்கு காட்டுகின்றேன். அதுவரையிலும் உன்னுடைய துணையை நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அளவிற்கு உன்மேல் அன்பாக இருக்கும் அந்த உறவை நீ ஒரு நாளும் இழந்து விடாதே தங்கமே. நீங்கள் எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்தில்தான் உள்ளீர்கள். அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதாவது நேருமா என்று முருகா என்று அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பல முறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உள்ளேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான பிள்ளை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்வாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாகவே உள்ளேன். அதனால் தைரியமாக இரு தங்கமே. நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமோ என்று மனதில் நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரிடம் இருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வரும். அவர் உனக்கு உதவி செய்யவும் முன் வருவார். அதற்கு தடையாக இருந்தவைகள் இப்போது நீங்கும் நேரம். அதனால் தீரும் உன் மன பாரம். உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவது இல்லை. சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து மேலே செல்வாய். உன் பொற்காலம் தொடர்கின்றது தங்கமே. உன்னுடைய துணை உனக்கு இப்பொழுது நல்லது செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார். உன்மேல் அன்பாகவும் பாசமாகவும் உன்னிடம் வர முடியாமல் தவிக்கின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ் தங்கமே. நான் உன்னோடு காவலனாக இருந்து அனைத்தையும் சரி செய்து கொடுக்கின்றேன். நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது.
நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.